வாப்பா, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் எப்படிண்ணா இருக்கீங்க?
நானும் பரவாயில்லப்பா, ஏதோ நல்லா ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு.
விவசாயம் எல்லாம் எப்படிண்ணா போகுது?
விவசாயம் எங்கப்பா இந்த அளவுக்கு நினைச்ச மாதிரி ஈல்டு வரல, வேலைக்கு ஆள் வர மாட்றாங்க, ரொம்ப கஷ்டமா போயிட்டு இருக்குப்பா. ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு. உனக்கு எப்படி போகுது லைஃப்? நீ என்ன பண்ற?
பரவாயில்லண்ணா, இப்போ தானே காலேஜ் முடித்தேன்.
ம் ம்.
காலேஜ் முடிச்சுட்டு இப்போ தான் பக்கத்தில் ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஒரு பத்தாயிரரூபா தராங்கண்ணா.
வேற சேலரி வாங்குற.
ஆமாண்ணா.
நம்ம நிலமை தான் கொஞ்சம் இருக்க இருக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்குப்பா. அப்படியே போயிட்டு இருக்கு.
நீங்கள் ஏண்ணா இந்த விவசாயத்தை பற்றியே தொங்கிட்டு இருக்கீங்க?
என்னப்பா திடீர்னு இப்படி சொல்லிட்ட, தொங்குறீங்கன்னு சொல்ற? விவசாயம் இல்லைன்னா, நான் விவசாயத்தை பத்தி இப்படி பேசவே பேசாதப்பா தயவு செஞ்சு. உனக்கு எவ்வளவு கம்பெனிக்கு எவ்வளவு தராங்க உனக்கு சேலரி?
பத்தாயிரரூபா தராங்க.
பத்தாயிரம் ரூபாய் தராங்க. பத்தாயிரம் ரூபாய் தராங்கன்னா எதுக்காக கஷ்டப்படுற நீ டெய்லி?
சாப்பாட்டுக்காகண்ணா.
சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுற நீ. ச- போயிட்டு அந்த பத்தாயிரத்தை வச்சுட்டு சாப்பாடு யாரு தருவா? நான் ரெடி பண்ணி கொடுத்தாதான்ப்பா உனக்கு சாப்பாடு. இப்படிலாம் விவசாயத்தை பத்தி தப்பா பேசாதப்பா. இந்த மாதிரி தான் எல்லாரும் விவசாயத்தை பத்தி தெரியாம, சாப்பாடு எதுல இருந்து வருதுன்றதே பாதி பேருக்கு தெரிய மாட்டேங்குது. எந்த பயிர் எந்த நிலம் எதுவுமே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இருக்கிற ஜென்ரேஷன் அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. எல்லாம் வேலைக்கு போறது எதுக்காக போறீங்கன்றதே மறந்துடுறீங்க. எல்லாரும் வயிற்றுக்காக சாப்பிட்றதுக்காக தான் வேலைக்கு போறோம். நம்ம சம்பாரிச்சு சாப்பிடணும், நல்லா ஹெல்த்தியா இருக்கணும் தான் பாக்குறோம். ஆனா யாரும் அதை ஃபாலோ பண்றது இல்ல. வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு அவசரத்துல சாப்பிடாம கூட வேலைக்கு போறீங்க. சாப்பிடாம வேலைக்கு போய் சம்பாரிச்சு என்னையா பண்ண போறீங்க? சாப்பாட்டுக்கு தான் இவ்வளவு சம்பாதிக்கிறன்றது எப்பயா புரிஞ்சுக்க போறீங்க? விவசாயத்தை பத்தி இவ்வளவு பேசுற நீ, விவசாயத்துல என்னன்னு உனக்கு ஏதாவது கொஞ்சமாவது தெரியுமா விவசாயத்தை பத்தி? அந்த அளவுக்கு அப்படி இவ்வளவு இதுவா பேசுற.
எனக்கு என்னண்ணா தெரியும்.
பார்த்தா பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு சாப்பாட்டுக்கு என்னையா பண்ணுவ? லாஸ்டா எங்கிட்ட தான் வந்து நிக்கணும். விவசாயத்தை பத்தி இப்படி தெரியாமலாம் தப்பு தப்பா பேசாத. எனக்கு இன்னும் கோவம் வந்துரும் கண்டிப்பா.
சரி விடுங்கண்ணா, நானும் கொஞ்சம் கொஞ்சம் விவசாயத்தை கற்றுக்கிட்டு ஈவினிங் டைமில் வந்து கூட கற்றுக்கிறேண்ணா இதுக்கு மேலே.
விவசாயத்தை நீ நீ மட்டும் கத்துக்கணும் இல்லை, இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லாருக்குமே விவசாயத்தை பத்தி தெரிஞ்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். விவசாயம்னா அவ்வளவு கேவலமா போயிடுச்சு இப்போ. சாப்பாட்டுக்கு என்னதான் பண்ண போறீங்கன்னு தெரியல. இருக்கிற ஜென்ரேஷன்ல விவசாயத்தை தேடி ஓட போறீங்க எல்லாம். அதுதான் நடக்க போகுது. இது என் சாபமா கூட வச்சுக்கயா.